Passive இன்கம்மை சரியான விதத்தில் பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது எப்படி? ஏன்னா இந்த passive income அப்படிங்கிறது அதனுடைய லேண்ட்ஸ்கேப் மாறி இருக்குது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த passive income இருந்ததுலையும் இப்போ இந்த passive இன்கம்ல வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய விதமும் முழுவதுமாக மாற்றம் அடைஞ்சிருக்குது. அதனால் சரியான விதத்தில் passive income மூலமாக நீங்கள் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அல்லது ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மூலமாக passive income நம்ம ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த passive income அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்கம் சோர்ஸாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பெரிய ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமலேயே இதில் வந்து நம்ம மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். முதலாவது இந்த passive இன்கம்னா என்ன அப்படிங்கிறத தெரியாதவங்களுக்கு சுருக்கமாக இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ passive இன்கம்மை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முதலாவது ஆக்டிவ் இன்கம்மை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது நாம் நேரடியாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறது. அது நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறதா இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ப்ராடக்ட் விற்கிறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக முழுவதுமாக இன்வால்வ் ஆகி அது மூலமாக பணம் ஏர்ன் பண்ணுறது. இந்த ஆக்டிவ் இன்கம்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக நீங்கள் கொடுக்கறது என்ன அப்படின்னா உங்களுடைய நேரத்தை. நீங்கள் நேரடியாக உங்களுடைய நேரத்தை அதில் கொடுக்கல அப்படின்னா உங்களால் அதை ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ஆக்டிவ் இன்கம். Passive income அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நீங்கள் ஒரு முறை ஒரு சில விஷயங்களை நீங்கள் செட்டப் பண்ணி விடுறீங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய பெரிய ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமலேயே தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கிறது. இதுதான் passive income. நிறைய நேரங்களில் இந்த passive income பற்றி பேசும்போது நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதும் உங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க. பட் அந்த அளவுக்கு நம்மளுடைய எந்த ஒரு இன்வால்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரு passive income அப்படிங்கிறது கிடையாது. அப்பப்போ நாம் வந்து நம்மளுடைய இன்வால்மெண்ட் அதில் கொடுக்க தான் வேண்டியிருக்கும். அப்படின்னாலும் ஆக்டிவ் இன்கம்ல நாம் அதிகமான நேரத்தையும் எஃபர்ட்டையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த passive இன்கம்ல அதிகமான நேரத்தை நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. ஸோ இதுதான் இந்த passive income. So இந்த passive இன்கம்னா என்ன அப்படிங்கிறதையும் இந்த காலகட்டத்தில் இந்த passive இன்கமுடைய லேண்ட்ஸ்கேப் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களாலையும் passive income மூலமாக அதிகமான பணம் சம்பாதிக்க முடியும். இப்போது இந்த passive income லேண்ட்ஸ்கேப்பில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆக்டிவ் இன்கமும் இல்லாமல் நேரடியாகவே passive income மூலமாகவே நிறைய பணம் வந்து உங்களால் சம்பாதிக்க முடியும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியான சூழல்களில் முழுக்க முழுக்க இந்த passive income மூலமாக மட்டுமே அதிகமான பணம் சம்பாதிச்சு அதை மட்டும் தங்களுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக டிபெண்ட் பண்ணியிருந்த காலங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் இன்கம் இல்லாமல், நீங்கள் ஆக்டிவாக ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் உங்களால் வந்து Passive Income earn பண்ண முடியாது, அல்லது இந்த Passive Income earn பண்ணக்கூடிய இந்த லேண்ட்ஸ்கேப்புக்குள்ளே உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த Passive Income அப்படிங்கிற இந்த லேண்ட்ஸ்கேப் முழுக்க முழுக்க சேச்சுரேட் ஆகி போயிருக்குது. அதாவது பல நபர்களுக்கு, இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு விதங்களில் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. முன்னாடியெல்லாம் வந்து இந்த Passive Income பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மையும் அறியாமல் வேறு வேறு விதங்களில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராடக்டோ சர்வீஸோ வந்து ப்ரொமோட் பண்ணப்பட்டு அது மூலமாக வந்து நிறைய பணம் வந்து பல பேர் ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இது மிக சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருந்தனால வெறுமனே அதை மட்டும் செஞ்சு பணம் ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கான சூழல் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு Passive Income சரியான விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை தேவை நீங்கள் வந்து ஒரு சரியான ஆக்டிவ் இன்கம் உள்ளவராக இருக்கணும். உங்களுடைய ஆக்டிவ் இன்கம் ஒரு சில குறிப்பிட்ட விதங்களில் இருந்தது அப்படின்னா உங்களால் அது சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய Passive Income நீங்கள் நுழைஞ்சு அது மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும். கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஹெல்த் ப்ராடக்ட் ஒன்று விற்கிறீங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இதுதான் உங்களுடைய பிஸ்னஸ், இதுதான் உங்களுடைய ப்ராடக்ட், இதுதான் உங்களுடைய ஆக்டிவ் இன்கம். இந்த ஹெல்த் ப்ராடக்ட் அப்படிங்கிற இந்த ஆக்டிவ் இன்கம் இருக்கு இல்லையா, இதை சார்ந்து இருக்கக்கூடிய, அதை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில் உங்களால் இப்போ வந்து Passive Income earn பண்ண முடியும். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இனி ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதலாவது உங்களுடைய இந்த ப்ராடக்ட் சார்ந்த மற்ற ப்ராடக்டையோ பிஸ்னஸையோ நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம். அதாவது இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து ஆக்டிவாக ஒரு ப்ராடக்ட் நீங்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த ப்ராடக்ட் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய இந்த ப்ராடக்ட் சார்ந்த மற்ற பிஸ்னஸ் இருக்கும், உங்களுடைய இந்த ப்ராடக்ட் சார்ந்த மற்ற ப்ராடக்ட்ஸ் இருக்கும், அந்த ப்ராடக்ட்ஸை அந்த பிஸ்னஸை உங்களுடைய இந்த பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி ப்ரொமோட் பண்ணி கொடுக்கறதன் மூலமாக நீங்கள் அந்த பிஸ்னஸ்லேருந்து கமிஷன்ஸ் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஹெல்த் ப்ராடக்ட் விற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஹெல்த் ப்ராடக்ட் சார்ந்து மற்ற பிஸ்னஸ்கள் இருக்கும், ப்ராடக்ட்களும் இருக்கும். நீங்கள் ஒருபோதும் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறதும் கிடையாது, அல்லது இன்னொரு ப்ராடக்டை வந்து நீங்கள் விற்க போகிறதும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய ப்ராடக்ட் வாங்கக்கூடிய உங்களுடைய அந்த ஆடியன்ஸ் அவங்க வந்து அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நிலையில், அல்லது அந்த உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்த இன்னொரு ப்ராடக்ட் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நிலையில் அதை உங்களுடைய பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும்போது அந்த பிஸ்னஸோ ப்ராடக்ட் ரன் பண்ணுறவங்களோ உங்களுக்கு அதற்கு குறிப்பிட்ட அளவு பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதில் நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்டை தான் ஆக்டிவாக வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. அது கூடவே சேர்த்து பெரிய ஒரு எஃபர்ட் இல்லாமல் நீங்கள் மற்ற ப்ராடக்ட்ஸும் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களோடது கூட இன்க்ளூட் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் ஒரு போட்டு அது மூலமாக வந்து நீங்கள் ஒரு லிங்க் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு நியூஸ் லெட்டர் அனுப்புறீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
உங்களுடைய பிளாக் போஸ்ட்டில் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு விதங்கள் மூலமாக உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்த மற்ற விஷயங்களை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ரன் அ ரெஃபரல் ப்ரோக்ராம். அதாவது பல நபர்கள் வந்து இந்த ரெஃபரல் ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய வேல்யூ தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னா அவங்களே அவங்களுடைய ப்ராடக்டை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரமோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கு முந்தின ஸ்டெப் நான் சொன்னேன் இல்லையா, அதில் மற்ற கம்பெனியில் உள்ள ப்ராடக்டை நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணி கொடுக்குறீங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இந்த ப்ராடக்ட் சார்ந்த மற்ற கம்பெனிகளும் ப்ராடக்ட்டும் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் போய் உங்களுடைய ப்ராடக்டை அவங்க வந்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் கேட்கலாம். இப்படி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தளத்தில் உங்களுடைய ப்ராடக்ட்டையோ சர்வீஸையோ நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ரெஃபரல் ப்ரோக்ராம்ஸ், இது வந்து ரெஃபரல் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மூலமாக நீங்கள் மற்றவங்க இடத்துல உங்களுடைய இந்த ப்ராடக்டை அவங்களுடைய தளத்தில் நீங்கள் ரெஃபர் பண்ணுற சொல்லதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆடியன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுடைய ப்ராடக்டை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு அதை மற்றவங்க கையில் கொடுத்துருக்கிறனால அவங்களுடைய அந்த ஸ்பேஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆடியன்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய எஃபர்ட்டுக்கு அப்பாற்பட்டு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்கமாக இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக create content related to your product. அதாவது உங்களுடைய ப்ராடக்ட் அல்லது பிஸ்னஸ் சார்ந்து நீங்கள் நிறைய கான்டென்ட் வந்து உருவாக்குங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு கான்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது உங்களுடைய ப்ராடக்ட் எப்படிப்பட்டது, உங்களுடைய ப்ராடக்டை ஏன் வந்து அவங்க வாங்கணும் அப்படிங்கிற இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் தான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்ட் சார்ந்து பலவிதமான கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஹெல்த் ப்ராடக்ட் விற்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ஹெல்த் ப்ராடக்ட் சார்ந்த பல விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து எப்படி இந்த ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும். அல்லது அவங்களுடைய ஹெல்த் ரொட்டீன் வந்து எப்படி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும். ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்து பலவிதமான கான்டென்ட் வந்து கிரியேட் பண்ண முடியும். இந்த மாதிரியான கான்டென்ட் கிரியேட் பண்ணும்பொழுது அதில் வந்து குவாலிஃபைடான பர்சன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் சரியான விதத்தில் உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்த கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கான்டென்ட் அப்படிங்கிறது வெறுமனே வீடியோ மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு பிளாக் போஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து நியூஸ் லெட்டர் அனுப்புறதாக இருக்கலாம், அல்லது மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு பிடிஎஃப் மூலமாக சின்ன ஒரு புக் கிரியேட் பண்ணி அனுப்புறதா இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த பல பொதுவான விஷயங்கள் கலந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கான்டென்ட் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இந்த மாதிரி நான் கான்டென்ட் கிரியேட் பண்ணதுக்கப்புறமா இதை எப்படி என்னுடைய பேசிவ் இன்கம்க்கு பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். எஸ், இதை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, Create a member community. அதாவது உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்து பிஸ்னஸ் சார்ந்து அதில் ரெகுலராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு மெம்பர் கம்யூனிட்டியை உருவாக்குங்க. இந்த மாதிரியான ஒரு மெம்பர்ஷிப் கம்யூனிட்டி நீங்கள் உருவாக்கும் பொழுது பல நபர்கள் நீங்கள் நேரடியாக உங்களுடைய ப்ராடக்ட் பற்றி சொல்லாமலேயே அவங்க வந்து உங்களுடைய ப்ராடக்ட் பற்றின ஒரு புரிதலுக்குள்ளே வருவாங்க. அந்த மாதிரி வரும் பொழுது அது இன்னும் அதிகமாக உங்களுடைய ப்ராடக்ட் விற்கிறதுக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். அடுத்ததாக இதே மெம்பர்ஷிப் கம்யூனிட்டி என்ன கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம். நீங்கள் அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ட் மெம்பர்ஷிப்பை வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதாவது மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் செலுத்தி இந்த மெம்பர்ஷிப்பை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி. நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஃப்ரீ மெம்பர்ஷிப் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் காசு கட்டியும் மெம்பர் ஆகி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் மெம்பர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு சில குறிப்பிட்ட எக்ஸ்ட்ரா விஷயங்களை வந்து கொடுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வந்து உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்து வேல்யூபிளான ஒரு கான்டென்ட் அதை சுற்றி நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் ஃப்ரீ மெம்பர்ஸுக்கு காசு கட்டி அவங்க மெம்பர் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து உங்களுக்கு மாதம் மாதம் அவங்க இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த காசு அவங்க கட்டி உள்ளே இருக்கிறனால அது ஒரு பக்கம் ஒரு இன்கமாக வந்து உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாமல் வந்துகிட்டு இருக்கும். அண்ட் அதில் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட் சார்ந்த கான்டென்ட் கிரியேஷனை தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதுவும் வந்து இன்னும் அதிகமாக உங்களுடைய இந்த ஆக்டிவ் ப்ராடக்டை விற்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அடுத்ததாக sell advertisement on your platform. இப்போ நீங்கள் வந்து ஆக்டிவாக ஏற்கனவே ஒரு ப்ராடக்ட் விற்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லதாக ஒரு வெப்சைட் வச்சுருப்பீங்க. அண்ட் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா நல்ல ஒரு வெப்சைட் வச்சுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸ் மூலமாக வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நியூஸ் லெட்டர்லாம் அனுப்பிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் அனுப்பும் பொழுது உங்களுடைய இந்த பிளாட்ஃபார்மில் நியூஸ் லெட்டரில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒதுக்கலாம். ஒதுக்கி நீங்கள் வந்து உங்களுடைய இந்த கம்பெனி சார்ந்த மற்ற விஷயங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் லெட்டர் அனுப்புகிறோம், அதில் ஒரு சின்ன பகுதி நாங்கள் ஸ்பான்சர்ஷிப்புக்காக வச்சுருக்கிறோம், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வச்சுருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து இத்தனை ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு இந்த மெயில் அனுப்புகிறோம், நீங்கள் எங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்களுடைய இந்த நியூஸ் லெட்டரில் உங்களுடைய கம்பெனி பற்றி நாங்கள் போட்டு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இந்த நியூஸ் லெட்டரில் அட்வர்டைஸ்மெண்ட் இன்க்ளூட் பண்ணலாம். அல்லது உங்களுடைய வெப்சைட்டில் ஏற்கனவே நல்ல ஒரு டிராஃபிக் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வெப்சைட்லேயும் கூட மற்ற கம்பெனிஸ் பற்றின அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கான ஸ்லாட்ஸை ஒதுக்கி அது மூலமாகவும் நீங்கள் பணம் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்ததாக create online course related to your product. இப்போ நீங்கள் ஏற்கனவே விற்றுட்ருக்கிற அந்த ப்ராடக்ட் சார்ந்து சம்மந்தப்பட்ட ஆன்லைன் கோர்சஸ் உருவாக்குங்க. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு ப்ராடக்ட் நீங்கள் செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான சக்ஸஸ்ஃபுல்லாக வெப்சைட்டில் விற்றுட்ருக்கீங்க, அல்லது இன்றைக்கி இந்திய அரசாங்கம் மூலமாக வந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுது, எம்எஸ்எம்இ மூலமாக வந்து நிறைய வெப்சைட் எல்லாமே வந்து லான்ச் பண்ணப்படுது, அதிலலாம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்கனவே விற்றுட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராசஸை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஏற்கனவே வந்து இந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு தான் எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் விற்கிறது அப்படிங்கிறது, அதில் இருக்கக்கூடிய அந்த டிடிஎஸ்ஸான ஸ்டெப்ஸ் எவ்வளவு சிக்கலானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போது இதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களோட பெட்டரான ஒரு ஆள் யார் இருக்க முடியும்? அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை உருவாக்கி அதை சரியான விதத்தில் எப்படி இந்த பிளாட்ஃபார்மில் நான் கொண்டு வந்து விற்கிறேன் அப்படிங்கிறத ஒரு குவாலிட்டியான கோர்ஸாக உருவாக்கி அதை இந்த பிஸ்னஸ் சர்க்கிள் சார்ந்த விஷயங்களில் அல்லது இதே மாதிரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரியான கோர்ஸஸ் வந்து உங்களால் விற்க முடியும். நீங்கள் இந்த கோர்ஸை வந்து நேரடியாக உங்களுடைய பிளாட்ஃபார்ம் மூலமாகவும் விற்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, அது மூலமாகவும் விற்கலாம். பட் இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா உங்களுடைய இந்த க்ரெடிபிலிட்டி தான். நீங்கள் ஏற்கனவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் விற்றுட்டு இருக்கீங்க, அந்த க்ரெடிபிலிட்டி தான் நீங்கள் வந்து இந்த கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக விற்கிறதுக்கான ஒரு பேக்கப்பாக இருக்கும். கடைசியாக monetize your video content. Yes, நீங்கள் ஏற்கனவே வந்து இதில் நிறைய வீடியோஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, கான்டென்ட் வந்து நிறைய க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை சரியான விதத்தில் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுங்கள். அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே வந்து எப்படி எப்படிலாம் அதை முன்னாடி வந்து உங்களுடைய கம்பெனிக்குள்ளே மட்டும் வச்சு அல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே வந்து அதை பயன்படுத்தி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த கான்டென்ட்டை வந்து நீங்கள் பொது வெளியில் வந்து நீங்கள் ஷேர் பண்ண முடியும். அண்ட் புதுசாக மெம்பர்ஸுக்கு அப்படின்னு சொல்லி புது கான்டென்ட் வந்து உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுடைய இந்த பழைய கான்டென்ட் எல்லாத்தையுமே ரீபர்பஸ் பண்ணுங்கள். ரீபர்பஸ் பண்ணி ஏற்கனவே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாஸில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அதை சரியான விதத்தில் சரியான ஒரு டாபிக் போட்டு சரியான விதத்தில் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் மக்களை வந்து ரீச் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் உங்களுடைய சோஷியல் மீடியா, அதாவது யூடியூப் மாதிரியான விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய கான்டென்ட்டை ஷேர் பண்ணி அதில் வந்து மக்கள் எப்படி வந்து அதை மானடைஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் அதை மானடைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மூலமாகவும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வேல்யூபிளான, சக்ஸஸ்ஃபுல்லான, கிரெடிபிளான ஒரு active income or product or business இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை சுற்றி பல்வேறு விதமான பேசிவ் இன்கம்ஸ் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நான் சொன்ன எந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.